ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 10, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதனும் ராட்சசனும் குணங்களாலேயே வேறுபடுகின்றனர். திரைப்படங்களிலும் புத்தகங்களிலும் சித்தரிக்கப்படுவதைப் போல ராட்சசர்களுக்கென்று தனிப்பட்ட உருவம் கிடையாது. அவர்களும் மனிதர்களே. குணங்களாலேயே ஒரு மனிதன் ராட்சசனாகிறான். பாகவதத்தில் ஒரு நல்ல உதாரணம் உள்ளது. கிருஷ்ணர் தெய்வத்தின் ஸ்வரூபம். அவருடைய பெற்றோர் தேவகியும் வசுதேவரும் மனித ஸ்வரூபம். மேலும் தேவகியின் சகோதரனான கம்சன் ஒரு ராட்சசன். எனவே ஒரு குடும்பத்திலேயே மூன்று வகையினராக தெய்வம், மனிதன், ராட்சசன் ஆகியோர் இருக்கலாம். கோபம் மற்றும் குரூர குணத்தால் கம்சன் ஒரு ராட்சசனாக இருந்தான். தேவகியும் வசுதேவரும் தயை தாட்சண்யம் கொண்டவர்களாக இருந்ததால் மனிதர்களாக இருந்தனர். எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்ட திவ்யத்துவத்தை கொண்டிருந்ததால் ஸ்ரீகிருஷ்ணர் தெய்வமாக இருந்தார். அத்தியாயம் 8, கோடை அருள்மலை, 1995. உலகியலான மனம் கொண்டவரின் நட்பையும் அசுரகுணம் கொண்டவரின் சேர்க்கையையும் விட்டுவிடுங்கள். எப்போதும் நல்லோருடனும் சத்சங்கத்திலும் இணைந்திருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.